விஜய் மனதளவு பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி அப்பா வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு.
அது அவருடைய கருத்து. இன்னொன்று வந்து ஒன்று மட்டும் தெரியுது, திமுகவினருக்கு தாவேக்கான்னா கொஞ்சம் ஏதோ ஒரு உறுத்தல் இருக்குங்கிறது மாத்திரம் அவர்களது பேச்சிலேருந்து தெரியுது.
திருப்பி
தவெகவை கண்டு பயப்படுது திமுக.
உறுத்தல் இருக்கு, பயப்படுறாங்கிறத தாண்டி அவங்கள பார்த்து ஏதோ உறுத்துது அவங்களுக்கு. சொல்லுவாங்கல்ல, நம்ம போகிறப்ப ஏதாவது கல் அது பட்டா ஒரு உறுத்தல் இருந்தால் இருக்கும்ல, அது மாதிரி அவர்களுடைய பேச்சு அப்படி இருக்கு.
இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்காரு, எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி, இருக்கிறதுலே நாங்கள் தான் பெரிய கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காரு.
தேர்தல் முடிவு வந்தது தெரிய போகுது.
சார், விஜய் திருப்பி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கிறாரு, தொடர்ந்து சந்திக்க போறாரு. திருப்பி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துமா, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள்
அது நீங்கள் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்கள் தான் அதை சொல்லணும். எதா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிக்குவார்.
சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் இப்போ எடுக்க எடுக்கக்கூடிய பணிகள், நீங்கள் சுற்றுப்பயணம் எப்போ மேற்கொள்ள போறீங்க, மக்களை எப்போ சந்திக்க?
சுற்றுப்பயணமா? அது தேர்தல் நேரத்தில் நாங்கள் சுற்றுப்பயணம் அறிவிப்போம்.
ஒவ்வொரு கட்சி தலைவரும் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
அவங்க பண்றாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம். எங்களுக்கு நாங்கள் தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து வரோம். அது தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் பொதுக்கூட்டங்கள், சுற்றுப்பயணம் வந்து தேர்தல் நேரத்தில் செய்தால் போதும் என்று எங்கள் கட்சியினுடைய கருத்து.
விஜய்க்கு இந்த சுற்றுப்பயணத்துக்கே தடை விதிக்குது, எந்த பர்மிஷனும் தர மாட்டேங்கிறாங்க அரசு.
இல்லை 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 ப்ராப்பராக நீதிமன்றம் தான் ப்ராப்பராக இதெல்லாம் வைத்து கொடுத்துருக்காங்களே, அதனால் அதன்படி அதை ஃபாலோ பண்ணால் நிச்சயம் அனுமதி கொடுத்து தான் ஆவாங்க.
விஜய் மனதளவு பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி அப்பா வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு.
அது அவருடைய கருத்து. இன்னொன்று வந்து ஒன்று மட்டும் தெரியுது, திமுகவினருக்கு தாவேக்கான்னா கொஞ்சம் ஏதோ ஒரு உறுத்தல் இருக்குங்கிறது மாத்திரம் அவர்களது பேச்சிலேருந்து தெரியுது.
திருப்பி
தவெகவை கண்டு பயப்படுது திமுக.
உறுத்தல் இருக்கு, பயப்படுறாங்கிறத தாண்டி அவங்கள பார்த்து ஏதோ உறுத்துது அவங்களுக்கு. சொல்லுவாங்கல்ல, நம்ம போகிறப்ப ஏதாவது கல் அது பட்டா ஒரு உறுத்தல் இருந்தால் இருக்கும்ல, அது மாதிரி அவர்களுடைய பேச்சு அப்படி இருக்கு.
இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்காரு, எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி, இருக்கிறதுலே நாங்கள் தான் பெரிய கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காரு.
தேர்தல் முடிவு வந்தது தெரிய போகுது.
சார், விஜய் திருப்பி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கிறாரு, தொடர்ந்து சந்திக்க போறாரு. திருப்பி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துமா, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள்
அது நீங்கள் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்கள் தான் அதை சொல்லணும். எதா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிக்குவார்.
சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் இப்போ எடுக்க எடுக்கக்கூடிய பணிகள், நீங்கள் சுற்றுப்பயணம் எப்போ மேற்கொள்ள போறீங்க, மக்களை எப்போ சந்திக்க?
சுற்றுப்பயணமா? அது தேர்தல் நேரத்தில் நாங்கள் சுற்றுப்பயணம் அறிவிப்போம்.
ஒவ்வொரு கட்சி தலைவரும் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
அவங்க பண்றாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம். எங்களுக்கு நாங்கள் தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து வரோம். அது தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் பொதுக்கூட்டங்கள், சுற்றுப்பயணம் வந்து தேர்தல் நேரத்தில் செய்தால் போதும் என்று எங்கள் கட்சியினுடைய கருத்து.
விஜய்க்கு இந்த சுற்றுப்பயணத்துக்கே தடை விதிக்குது, எந்த பர்மிஷனும் தர மாட்டேங்கிறாங்க அரசு.
இல்லை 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 ப்ராப்பராக நீதிமன்றம் தான் ப்ராப்பராக இதெல்லாம் வைத்து கொடுத்துருக்காங்களே, அதனால் அதன்படி அதை ஃபாலோ பண்ணால் நிச்சயம் அனுமதி கொடுத்து தான் ஆவாங்க.